ஏகன் அநேகன், ஒரு நாமம் ஓருருவம் எல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமம், பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மான். கம்பர் சொல்கிறார், ஒன்றெண்ணின் ஒன்றேயாம் பலவென்றுரைக்கில் பலதேயாம்ங்கிறார். கடவுள் ஒன்று என்று சொன்னால் ஒன்று, பல வடிவங்கள் என்று சொன்னால் பல வடிவங்கள். நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கிங்கென்னே பிழைப்போமா என்று சொல்கிறார். அது மாதிரி எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ மகான்கள், நடமாடும் கோயில்களும் இருக்கின்றன, படமாடும் கோயில்களும் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த கேளம்பாக்கம் ராமராஜ்யம் என்று அழைக்கப்படுகிற இந்த திருத்தலத்தில் எல்லா இறைவடிவங்களையும் ஒன்றாக கலந்த ஒரு புதிய பரிணாமத்தில், ஒரு புதிய சிலாரூபத்தில் அந்த இறையாற்றலை மக்கள் வழிபடுவதற்காக நாம் அமைத்திருக்கிறோம். இங்க இருக்கிற இறைவனுக்கு பேரே பூரண பிரம்மம். உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே பிரம்மம் தான். நான் வள்ளல் பெருமான் சொல்வார், எல்லாம் கடந்த என்னம்பலத்தீசர் எல்லாம் கடந்தார் என்னுள் இருந்தார் அப்படின்னு. அந்த வகையில் எல்லா படைப்புகளும் ஒன்று சேர்ந்த ஒரு வடிவம். இந்த ரூப பேதங்கள் கடந்த நிலையில் எல்லாருக்கும் பிடிப்படுகிற இல்லை பிடிக்கிற வகையிலே ஒரு விக்கிரகம் நம்முடைய ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விக்கிரகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பக்கம் வராகர் இருப்பார், மத்தியிலே வெங்கடாஜலபதி இருப்பார், அதுக்கு அடுத்த பக்கம் மூன்றாவது முகமாக நரசிங்கசுவாமி இருப்பார். இந்த படைப்பில் மூன்று அப்படின்னும் த ஹோலி ட்ரினிட்டி என்று சொல்வார்கள். ஸோ பிரம்மா என்ற படைக்கும் கடவுளுடைய தத்துவத்தில் இருக்கிறவர் வராக பெருமான், காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் விஷ்ணுவனுடைய அம்சத்திலே வெங்கடேஸ்வர பெருமான், ருத்ரமூர்த்தியாக இருக்கக்கூடியவர் நரசிங்கர். ஸோ நம்முடைய ஆலயத்தில் இருக்கிற கடவுளுக்கு மூன்று முகங்கள் உண்டு. பாதி சிவனாகவும் இடது பக்கத்தில் பாதி அம்பிகையாகவும் இருக்கிற அர்த்தநாரீஸ்வர சொரூபமாக நம்முடைய சிலை இருக்கிறது. அரியல்லால் தேவி இல்லை எங்கள் ஐயன் ஐயனார் அவர்க்கு மிகவே என்று சொல்வார்கள். எங்களுடைய சிவபெருமானுக்கு ஹரி இல்லை சக்தி தான் தேவி என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரே விக்கிரகத்தில் வலப்புறம் சிவனாகவும் இடதுபுறம் சக்தியாகவும் நம்முடைய ஆலயத்தில் இருக்கிறது.
10 அவதாரங்கள் இந்த உலகத்தில் வந்தன என்று நம்முடைய பெரியவர்களும் புராணங்களும் சொல்கிறார்கள். ஆனால் வேறு எங்குமே இல்லாத ஒரு மாதிரியில் நம்முடைய இந்த ஆலயத்தில் 10 அவதாரங்களும் அந்த சிலையிலே நாம் ஒன்றாக சேர்த்து வைத்திருக்கிறோம். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்கிற மாதிரி நாம தாமரை மலரின் மேலே 2 இறைவனுடைய பாதங்களை வைத்திருக்கிறோம். சரணமானால் தன் தாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் அளிக்கும் பிரான் உளனாகவே என்று ஆழ்வார் சொல்லுகிற மாதிரி வாழ்கிற காலத்தில் யாரெல்லாம் பகவானுடைய அந்த சரண கமலாலயத்தை பிடித்து கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் வைகுந்தத்தில் இடம் கொடுப்பான் இறைவன் என்பது பாட்டு. ஆனால் நாம் 2 பாதங்களை வைத்திருக்கிறோம். புகழகொன்றில்லான் என் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று சொல்வார் ஆழ்வார். உன்னுடைய அந்த பாதங்களுடைய மகிமைகளை எல்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி திருவடி புகழ்ச்சி என்று வள்ளல் ராமலிங்கனார் பாக்களை பார்த்திருக்கிறார். பாதங்கள், பாதங்களுக்கு மேலே மச்சாவதாரம், அதற்கு மேலே கூர்மாவதாரம். ஸோ மச்ச கூர்ம வராகம் சிலையிலே இருக்கிறது, அதுக்கப்புறம் நரசிங்கம் சிலையில் இருக்கிறது. மீதி வாமனாவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் எல்லாமே சிலையிலே வெவ்வேறு அங்கங்களிலே நாம் இணைத்திருக்கிறோம். அத்தனை தசாவதாரங்களையும் நான் ஒன்றாக சேர்த்து இந்த ஆலயத்தில் வைத்திருக்கிறோம். சாமியினுடைய மூலஸ்தானம் தங்கத்தால் ஆனது. அதை ஒட்டி அடுத்த பிரகாரம் முழுக்க முழுக்க வெள்ளியினால் ஆனது. அதை அடுத்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற பிரகாரம் ஈரான் நாட்டிலிருந்து ஆட்களை வரவழைத்து இந்த பெர்ஷியன் கிளாஸ் ஒர்க் என்று சொல்வார்கள். முகலாய மசூதிகள்லாம் ரொம்ப அழகாக செய்திருப்பார்கள். ஈரானில் பார்த்ததுனால அங்கிருந்தே ஆட்களை கொண்டு வந்து நாம் இந்த கண்ணாடி வேலைப்பாடுகள் கூடிய தூண்களையும் அதில் அந்த லைட்லாம் போட்டிருக்கோம். சுவாமியுடைய தலைக்கு மேலே ஃபால்ஸ் சீலிங் போட்டிருக்கோம், சென்கோபன்ஸ். சாமியை சுற்றி முழுக்க முழுக்க வேலைப்பாடுகள் உள்ள கண்ணாடிகளை அமைத்து ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்கோம். ஒரு கோயில் என்பது இருளோடி போய் வவால் நாத்தத்தோடு தான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்முடைய ஆலயம் வந்து ஒரு ஒளிமயமாக, இப்போ நிறைய கோயில்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் சூரியனுடைய வெளிச்சம் மேலே விழும் அப்படின்னு அது ஒரு வித்தியாசமாக சொல்லுவாங்க. நம்ம கோயிலில் 365 நாளும் சாமி மேலே சூரிய வெளிச்சம் தான் விழும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு டெம்பிளை வச்சுருக்கோம். சாமிக்கு முன்னால் 18 படிகள், அதுக்கெல்லாம் பிராஸ் கிளாடிங் பண்ணியிருக்கோம். சாமியினுடைய முகப்பு மண்டபத்தில் கோபுரத்து இளையனார்னு சொல்லக்கூடிய மாதிரி ஐயப்ப சாமி தங்கத்திலே அமர்ந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், ஒரு பக்கம் கருடன். அதுக்கு முன்னாடி இருக்கிற இரண்டாவது பிரகாரத்தில் தங்கத்தினாலான கஜலட்சுமியும் தங்கத்தினாலான சிவபரம்பொருளும் சிவலிங்காகாரமாக இருக்கிறார்கள். சாமியுடைய மற்ற 3 பக்கங்களிலும் 12 12 படிகள் வைத்துக்கொண்டு 4 பக்கமும் திறந்திருக்கக்கூடிய ஒரு கோயில். அண்டு சுவாமியுடைய கோபுரம் திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய கிரீடம் மாதிரியான அமைப்பில் இருக்கும். நீங்கள் சாளுக்கியர்கள், தமிழ்நாட்டு கோபுரங்கள் அதெல்லாம் வேறு வேறு ஃபார்மில் இருக்கும். இங்கே வந்து வெங்கடாஜலபதியினுடைய சடாரின்னு சொல்லுகிறார்களோ அந்த மாதிரி கோபுரம் 27 அடி உயரம், மூலஸ்தானம் 9 அடிக்கு 9 அடி, ரெண்டாவது 27க்கு 27. இந்த கோயிலுடைய தேர் வலம் வருகிற பிரகாரம் 90க்கு 90. ஸோ எல்லாமே 9ங்கிற கன்ஃபிகரேஷனில் அமைக்கப்பட்டது. சுவாமியுடைய தலைக்கு மேலே அந்த சடாரி போல் இருக்கிற கோபுரத்தை சுற்றி தங்கத்தினாலே அலங்கரிக்கப்பட்ட 4 மண்டபங்களை பார்க்கிறீர்கள். அதில் இந்த பக்கம் வடகிழக்கு திசையில் சிரடி சாய்பாபா அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அந்த திசையில் கோடி மகான் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்த புருஷர் அமர்ந்திருக்கிறார். அண்டு அந்த கார்னரில் ராஜ சுவாமிகளும், பேக்கில் இருக்கக்கூடிய மேற்கு திசையில் இருக்கக்கூடிய தென் மேற்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சி மகாபெரியவரும் அமர்ந்திருப்பார்கள். சாமிக்கு பின்பக்கம் வந்து ராமானுஜரும் ஆதிசங்கராச்சாரியாரும் ரங்கநாதரும் சிவனும் அம்பாளும் இருப்பார்கள். நார்மலாக ஒரு மகான் என்பவன் சாதாரண விஷயம் அல்ல. திருமூலர் சொல்கிறார், சிவனாவான் அவனேதான் சித்தன் சித்தன்பர். யாரு சிவநிலையை தொட்டார்களோ அவர்கள்தான் சித்தர்கள் என்கிறார்கள். சித்து என்பது செய்கரும சேர்க்கை அல்ல என்பார். துட்டு வாங்கின இந்த பொம்மை வர வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. சிவனாவான் அவனேதான் சித்தன் சித்தன். ஆதிசங்கராச்சாரியார் கேள்வி கேட்கிறாரு, கச்ச பகவான் சங்கர நாராயண ஆத்ம ஏவங்கிறார். ஸோ நம்ம கோயிலில் அர்த்தநாரீஸ்வரராக சாமி இருக்கார். இரண்டினுடைய கலப்பாக இந்த மேட்டர் அண்ட் எனர்ஜின்னு சொல்லுகிற மாதிரி 3 முகங்களோடு இருக்கிறார், 10 அவதாரங்களோடு இருக்கிறார். ஞானம் குத என்ற கேள்வி எழுப்புகிறார் ஆதிசங்கரர். ஞானம் என்பது என்ன அல்லது எது? அதுக்கு அவர் சொல்லுகிற பதில் சிவாய தேவ, சிவன் என்ற பெயரால் அறியப்படுவது எதுவோ அதுதான் ஞானம் அப்படின்னார். இப்போ சிவன் எது என்ற கேள்விக்கு போகிற போது திருமூலர் சொல்கிறார், அன்பே சிவமாவது அறிகிறார், அன்பே சிவமாவது அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன். ஸோ யாரெல்லாம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்பை முழுதுமாக கொண்டு வருகிற பிரயத்தனத்தில் வெற்றி பெற்றார்களோ அவர்கள்தான் மகான்கள், அவர்கள்தான் சித்தர்கள்.
இந்த உலகம் அவர்களை மதிப்பதில்லை. ஒரு இயேசு உலகத்தில் வருகிறார், அவரால் பயன்பெற்ற இந்த சமுதாயம் அவரை சிலுவையில் அறைகிறது. ஒரு முகமது நபி வருகிறார், அவரை மெக்காவிலிருந்து மெதினாவுக்கு கல்லால் அடித்து துரத்தி விடுகிறார்கள். ஒரு அரச குடும்பத்தில் பிறந்த சித்தார்த்தன் மனைவி மகனை விட்டு இந்த உலகத்தில் ஏன் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்ற கேள்விக்கு விடை தேடி கிடைக்க பெற்ற நிலையில் போதி மரத்தடியில் புத்தனாக பரிணமித்து மக்களுக்கு வந்து தொண்டு செய்கிறார். வள்ளலார் வருகிறார், பூண்டி மகான் வருகிறார். ஸோ புத்தரை உணவில் விஷம் வைத்து கொன்று விடுகிறார்கள். வள்ளலார் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்று மனம் நொந்து போகிறார். பூண்டி மகான் சொல்றார், நான் படியளக்க வந்தம்பா, கோணி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் போயிட்டேன், கடையை கட்டி கைலாசத்துக்கு போறேன் அப்படின்னார். இப்போ மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வாழையடி வாழை என ஒரு வள்ளல் திருக்கூட்டம் இறைவனாலே இந்த மண்ணிலே அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் அவர்களுடைய மகிமைகளை புரிந்து கொள்வதில்லை. அவர்களை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, மிதிக்கிறார்கள் என்பதும். அதனால்தான் இந்த உலகத்தில் இப்போ இயேசு பிறக்கிறதுக்கு முன்னால் கேப்ரியல் என்ற திருத்தூதுவன் வந்து சொன்னான், உலகத்தில் சகல ஜீவர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அப்படின்னா. இன்னைக்கு 2020 ஜனவரி மாசத்துல ஒரு 12ஆம் தேதி 13ஆம் தேதி வந்துச்சு. உலகத்தில் ஏன் சாந்தி வரவில்லை, ஏன் சமாதானம் வரவில்லை என்றால், இவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக வருகிற இயேசுவையே இவன் சிலுவையில் போட்டுறான். புத்தனை உணவில் விஷம் வைத்துக் கொள்கிறான், முகமது கல்லால் அடிக்கிறான். அப்போ இவனுக்கு வழிகாட்டிகளாக வந்தவர்களை இவர்கள் மதிப்பதில்லை, மிதிக்கிறார்கள். அதனால்தான் இந்த சமுதாயம் இன்னைக்கு வரைக்கும் சாந்தியும் இல்லாமல் சமாதானமும் இல்லாமல் சஞ்சலத்தில் உழன்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்து மக்களுக்கு புரிய வேண்டும் என்று ஆணி அடித்தா போர் சொல்வதற்காகத்தான் நாம் இறைவனுடைய கோபுரத்தில் சாமியோட தலைக்கு மேலேயே ஜீவன் முக்தர்களான இத்தனை மகான்களையும் எழ பண்ணியிருக்கிறோம். ஸ்ரீ பாபா, காஞ்சி பெரியவர், ராகவேந்திர சுவாமிகள், கோடி மகான், ஆதிசங்கராச்சாரியார், ராமானுஜர் போன்ற மிக பெரிய மகான்களை எல்லாரையும் சாமிக்கு தலைமையில உட்கார வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். அண்டு பிரகாரம் இங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாமே வந்து it's common for all. எந்த ஒரு வழிபாட்டிற்கும் இந்த ஆலயத்தில் கட்டணம் காணிக்கை எல்லாம் கிடையாது, எல்லாம் ஃப்ரீ. இங்கே தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் டிக்கெட் போட்டு அபிஷேகம் அர்ச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த கோயிலில் டெய்லி நித்திய யாகம் நடக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆலயங்கள் துர்க்கை, பிள்ளையார் எல்லாத்துலேயும் கூட யாகம் நடக்கிறது, கோபூஜை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் சத்சங்கம் நடக்கிறது. அதில் தங்க பல்லக்கு, வெள்ளி தேரெல்லாம் இழுத்துக்கொண்டு பக்தர்கள்லாம் வேதம் சொல்லுகிறார்கள்.
ஒவ்வொரு மகானுக்கும் ஒவ்வொரு பாடல், கடவுளுடைய ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு ஒரு பாடல். பிள்ளையார், முருகன், ஐயப்பன், ராமர், கிருஷ்ணர், இயேசு, மாதிரி எல்லா கடவுள்களுக்கும் இந்த இடத்துல நாம் ஒவ்வொரு பாடலை பாடி இறுதியிலே இமெயிலில் வருகிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி ஒரு ஆத்ம விசாரம், அதுக்கு பின்னால் குறையொன்றும் இல்லை என்ற பாடலோடு நம்முடைய ஆரத்தியை இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் நிறைவு செய்கிறோம். இப்படி நித்திய யாகங்கள் நடப்பது இல்லாமல் இங்கே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மிகப்பெரிய யாகங்கள் நடத்தப்படுகின்றன. கலிகாலத்தில் செய்வதற்கு கடினம் என்று சொல்லப்படுகிற புத்திரகாமேஷ்டி யாகத்தை நாம் செய்தோம். ஒரு 350 குழந்தை இல்லாத தம்பதிகளுக்காக சந்தான கோபாலகிருஷ்ண யந்திரம், விக்கிரகம் எல்லாம் தங்கத்தில் செய்து நம்முடைய அறக்கட்டளையினுடைய செலவில் யார்கிட்டையும் ஒரு ரூபாய் வாங்கவே இல்லை, புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தோம். ஏகாதச ருத்ர யாகம் செய்யோம், சதசண்டி யாகம் செய்கிறோம், சிவபரம்பொருளுக்கு உகந்த சோம யாகம் செய்கிறோம். அப்படி ஏறத்தாழ ஒரு 25 வருடங்களாக வருஷத்துக்கு குறைஞ்சது 12 யாகங்கள்ங்கிற அளவில் மழை இல்லாத போது வருண யாகம் செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு யாகமாக மாற்றி மாற்றி செய்கிறோம். சத்திர சம்மார யாகம், சண்டி யாகம், இப்படி வருஷம் பூராவும் மிக பரவலாக யாகங்கள் நடக்கிற ஒரு திருத்தலம் இது. சாமிக்கு நேர் எதிரில் தங்கத்தில் கொடிமரம் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய விநாயகர், துர்கை கோயில்களையும் தங்க கொடிமரம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆலயத்தினுடைய வடிவ அமைப்பு வேற வேற மாதிரியாக இருக்கும். ஒரு முறை கணபதி ஸ்தபதி இருக்கார் இல்லையா, எல்லா கோயில்களுக்கும் பெரிய அளவில் அறியப்பட்ட கொண்டாடப்படுகிற ஒரு ஸ்தபதி. அவர் இங்கே வந்தார். அப்போ கேட்டார், உங்களுடைய கோயில் என்ன சாஸ்திரத்தில் என்ன ஆகமத்தில் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா மாணிக்க வாசகர் சொல்கிறார், ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாக அப்படின்னார். வேதமோடு ஆறரங்கம் ஆயினான் கான் என்று சொல்வார். அப்போது அவங்க எதிர்பார்க்கறது சரிதான். ஆனால் இந்த ஆலயத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது சித்தர்கள் லட்சணத்தில் நமக்கு தோன்றிய வகையில் நாம் எழுப்பிய ஆலயம். அவர்கிட்ட சொன்னேன், எந்த சாஸ்திரத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறதில்ல. மனதில் எந்த மாதிரி எண்ணங்கள் உதிக்கின்றனவோ, நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்குவான் நமச்சிவாயன், யோகி ஹிருத் பத்ம வாசினே, யோகியுடைய இருதய தாமரையிலே இருப்பான் இறைவன். நமக்கு தோன்றுகிற எண்ணங்களை நாம் செயல் வடிவம் ஆக்குகிறோம். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் தவம் யாண்டும் முயலப்படும். என்ன நினைக்கிறியோ அதெல்லாம் நடக்கும். எனவே தவம் செய் என்று வள்ளுவர் சொல்கிறார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவர் சொல்கிறார். If you have focused mind, whatever your thoughts are that will materialise அர்த்தம். அது மாதிரி எனக்கு தோன்றிய மனதில் வருகிற எண்ணங்கள் அதை நான் செயல்படுத்தி இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பார்த்து கட்டப்பட்ட எத்தனையோ ஆலயங்களை விட இந்த ஆலயம் ரொம்ப ப்ராஸ்பரஸாக இருக்குது அப்படின்னு, ரொம்ப வளப்பமாக இருக்குது. எதுக்குமே பஞ்சம் இல்லை, எதுக்கும் கட்டணம் இல்லை, காணிக்கை இல்லை ஒன்று. ரெண்டாவது, இங்கே வருகிற அனைவருக்கும் தங்குற இடம், சாப்பாடெல்லாம் இலவசமாகவே கொடுக்கப்படுகிறது. இது ரொம்ப பெரிய ஒரு கடவுளுடைய அனுகிரகம். அண்டு ஒவ்வொரு நாளுமே இந்த கோயிலில் சாப்பிட்றதுக்கு சாக்லேட்னா பழம் என்ன, ஒவ்வொரு நாளும் இங்கே பல நாட்கள் இங்கே விழா இருந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி டெய்லி இருக்கும். சஷ்டி இருக்கும், அப்புறம் அம்பாளுக்கு பூஜை இருக்கும், கிருத்திகை இருக்கும், இப்படி சதுர்த்தி இருக்கும், அஷ்டமி இருக்கும். பரமாச்சாரியர் பண்ணுற மகான்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கெல்லாம் இங்கே சலுகையெல்லாம் பண்ணுவாங்க, நிறைய இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு 11 வகையான ஐட்டம் பெரிய அளவுக்கு சாமிக்கு படைக்கப்பட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. 1000 1500 பேர் கொடுப்பாங்க. பௌர்ணமிக்கெல்லாம் எல்லாருக்கும் மதிய விருந்து, இரவில் 4 டிஃபன் கொடுப்பாங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அந்த மாதிரி இது நமதாம் காமதேனவே பஜதாம் கல்ப விருஷாய என்று ராகவேந்திர பற்றி சொல்லுவாங்க. காமதேனுவை போல கற்பக விருஷத்தை போல பூஜிப்பவர்களுக்கும் பஜிப்பவர்களுக்கும் எல்லாற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இறைவனுடைய திருவுளம் கனிந்ததுனாலே இந்த ஆலயம் உருவாகி இருக்கிறது. அண்டு இங்கே பெரிய மகான்கள், ராமருக்கு ஒரு மண்டபம் இருக்கும், கிருஷ்ணருக்கு மண்டபம் இருக்கும், பிள்ளையாருக்கு ஒன்று இருக்கும், கோடி மகான், ஞானானந்தகிரி சாமி, சிரடி பாபா, காஞ்சி பெரியவர், நடுவில் சீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவியோட, இந்த மாதிரி இந்த பிரகார மண்டபத்தில், யாக மண்டபத்தில் எல்லா மகான்களுக்கும் நாம் வழி வச்சிருக்கிறோம். இன்னொன்று, உலகுயர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிட என்று வள்ளலார் சொன்னார். அப்போ நாம் எல்லாருமே ஜோதி சுயம் ஜோதி பரம், ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை திறம்பாடி அப்பொருள் ஆமா பாடி. ஸோ அந்த வகையில் அந்த ஒளி வடிவான இறைவனுடைய வடிவங்கள் எப்படி இருக்கும், ஒளியினால் உருப்பெறுகிற வடிவங்கள் எப்படி இருக்கும் என்பதை நூற்றுக்கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் நாம் இந்த கோயிலில் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு கடவுளுடைய ஃபார்மேட் எப்படி இருக்குங்கிறத ஒளி வடிவத்தில் போட்டு இந்த இடத்துலலாம் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த யாகசாலையில் நான் சொன்ன மாதிரி மக்கள்லாம் பௌர்ணமி நாளுக்கு வருகிறார்கள். ஒரு 1000 1500 பேர் குறையாமல் வருகிறார்கள். இன்னும் சில நாட்களில் 3000 4000 பேர் கூட வருவார்கள், விசேஷமான நாட்களாக இருந்தால். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட். இங்கே யாரும் வந்து பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே ஜாதி மத பாகுபாடுகள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இதே வளாகத்தில் நாமளே வந்து சர்ச்சு கட்டியிருக்கோம். பிரதர் தினகரனை கூப்பிட்டு நாம் அதை திறந்து வச்சோம். ஈராக்கிலிருந்து வந்த ஒரு முகலாய சித்தர் கொடுத்த பொருள்களை எல்லாம் வைத்து மசூதி கட்டியிருக்கோம். ஒரு புத்தர் கோயில் தாய்லாந்திலிருந்து வர வைத்த தங்க புத்தர் சிலையை வைத்துக்கொண்டு, டிபெட்லேருந்து வந்த பிரேயர் வீலை வைத்து கொண்டு கட்டியிருக்கிறோம். ஒரு ஜெயின் கோயில் கட்டியிருக்கிறோம் ஆதிநாத்துக்கு. அது மாதிரி எல்லா சமயத்துக்கு சார்ந்த வழிபாடுகள் வேறு வேறு ஆலயங்கள் இங்கே நாம் நடத்தியிருக்கோம்.
இந்த வளாகத்தில் எல்லா கடவுள்களுக்கும் இருக்கும். திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு கோயில் இருக்கும், பழனி முருகனுக்கு ஒரு கோயில் இருக்கும், விஷ்ணு துர்கைக்கு ஒன்று இருக்கும். ஒரு 14 அடியில் 18 கை அஷ்டாதசபுஜ மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய வடிவத்தில் இருக்கும். பிள்ளையாருக்கே வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையார் ஒன்று இருக்குது, கைலாச கணபதி இருக்குது, இங்கே ஏரிக்கரை மேலே இன்னொரு பிள்ளையார் இருக்குது. ஆஞ்சநேயருக்கு வந்து 18 அடியில் ஒரு பெரிய சிலை இருக்குது. அது போக இருக்குது. ராம் சரத்குமார் சாமிக்கு வந்து ராமநாமம் எப்பொழுதும் ஒலித்து கொண்டிருக்கிற ஒரு தியான மண்டபத்தை செய்திருக்கிறோம். நடராஜருக்கு இருக்கிறது, அன்னபூரணிக்கு இருக்கிறது. இங்கே இல்லாத தெய்வ வடிவங்கள் இல்லை. யாருக்கு எது பிடிக்கிறதோ அவரவர் இறைவர் குறைவிலர் இறையவர். நம்மாழ்வார் சொன்னார், யார் எந்த சாமியை கும்பிட்டாலும் அதில் எந்த குறையும் இல்லை. அவரவர் தத்தமது அறிவகை சென்று அடைய நின்றனர் என்னார். ஒவ்வொருத்தனுடைய அறிவில் எப்படி தோன்றோ அந்த ரூட்டில் போய் அவங்க கடவுளை பிடிச்சுக்கிட்டோம். அவரவர் விதி வழி அடைய நின்றனர். Every one has a past. அதில் அவன் மைண்டில் எந்த சுவாமி மேலே அவன் மனசு ஈர்ப்பாகிறதோ அங்கே போய் அந்த வழியில் கடவுளை பிடிக்கட்டும்னார். ஆனால் நாம் இந்த இடத்துல எல்லா தெய்வ வடிவங்களையும் பிரதிஷ்டை செய்து யாருக்கு எது பிடிக்குதோ கும்பிட்டுக்கோங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான இன்னைக்கு சண்டை, ஒரு சமயத்தின் பெயரால் சண்டைகள் நடக்கிற ஒரு காலகட்டம். வள்ளலார் முயற்சி செய்தார். வடலூரிலே சத்தியஞான சபையை செய்தார். ஏழைகள் என்றைக்கும் பசியாக இருக்கக்கூடாதுன்னு கஞ்சி தொட்டியெல்லாம் வைத்தார். பஞ்ச காலத்திலேயே வைத்தார். அண்ட் ஜோதியை வழிபடலாம், இந்த உருவங்களால் வருகிற ரூப பேதங்கள் வேண்டாம் என்றெல்லாம் சொன்னார். ஜோதி வழிபாடெல்லாம் செய்தார். மக்கள் உருப்படலை. அப்போ மனம் வருத்தப்பட்டு கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை, போயிட்டு நான் திருப்பியும் வரேன்னு சொல்லி ஜோதியிலே கலந்தார் என்பது வள்ளலாருடைய வரலாறு. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் மதங்களை இணைக்கிற வேலையை செய்கிறோம். இந்த கோயிலில் ஜாதியெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல சாமியை கும்பிடுகிற மாதிரியான வழிமுறைகளை நாம் வைத்திருக்கிறோம்.